கோவாவில் ரொம்ப கோலாகலமா நடிகை கீர்த்தியுடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற விதமா நடிகை samantha இன்ஸ்டால போட்ட ஒரு பதிவு இப்போ பெரும் ரசிகர்கள் மத்தியில குழப்பத்தையே ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நேற்று ஒட்டுமொத்த திரையுலகமுமே ஒரு பரபரப்பான ஒரு முக்கியமான நாளா மாறிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள், மறுபக்கம் நடிகை keerthy suresh கல்யாணம் அப்படின்னே சொல்லலாம். நேத்து நடிகை keerthy suresh மற்றும் அவருடைய நீண்ட நாள் காதலரான ஆண்டில் தட்டிலுக்கும் ரெண்டு பேருக்குமே கோவாவில திருமணம் ரொம்ப கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. சோ நிறைய பேர் வந்து திரையுலக நட்சத்திரங்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தவெக தலைவரும் நடிகர் விஜயும் இந்த திருமணத்துல கலந்துகிட்டு அவருடைய தோழிக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் திரையுலகத்தினர் நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகை trisha keerthy மற்றும் அவருடைய கணவர் இரண்டு பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய புகைப்படத்தை அவங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரியில பகிர்ந்து வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வகையில மற்றொரு பக்கம் samanthaவும் இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற விதமா இவங்களுடைய போட்டோ ஒன்றை அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரசிகர்கள் மத்தியில பெரும் குழப்பத்தையும் ஒருவித அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது keerthy suresh மற்றும் அவருடைய கணவர் ஆண்டில் தட்டிலுடன் இருக்கக்கூடிய இந்த புகைப்படம் என்னுடைய இதயம் முழுவதும் நிறைஞ்சிருக்கு அப்படின்னும் samantha கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வச்சிருக்க உங்க இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு எப்போது என்னுடைய அன்பும் வாழ்த்தும் அப்படின்னும் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இது வந்து இப்போ ரசிகர்கள் மத்தியில ஒரு வித குழப்பத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. வாழ்த்து தெரிவிச்சதுல என்ன குழப்பம் அப்படின்னு பார்க்கும்போது இதே கோவாவில தான் நடிகை samantha மற்றும் அவருடைய முன்னாள் கணவரான நாக சைத்தன்யாவுக்கும் கல்யாணம் நடந்தது. ஸோ இந்த காரணம் வந்து ரசிகர்கள் மத்தியில குழப்பத்தையே ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த இடம் அப்படின்றதுனால samanthaவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குதா அப்படின்றதாகவும், அது மட்டும் இல்லாம நடிகை கீர்த்தியோட கல்யாணத்துக்கு நிறைய பேருக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. ஸோ samantha போகாததுக்கு காரணம் ஒருவேளை அவங்களுடைய கல்யாணம் கோவாவில் நடந்ததுனால கூட samantha அந்த கல்யாணத்துக்கு போகலையா அப்படின்ற மாதிரியுமே சமூக வலைதளங்கள்ல samanthaவுடைய ரசிகர்களும் நெட்டிசன்களும் கேள்வி எழுப்பி வந்துட்டே இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி தான் samanthaவுடைய முன்னாள் கணவரான நாக சைத்தன்யாவுக்கும் நடிகை சோபிதாவுக்கும் திருமணம் முடிந்தது. ஸோ இந்த நிலையில இந்த ஒரு மன வருத்தத்துல கூட samantha கோவாவிற்கு செல்லவில்லையோ அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் ரசிகர்கள் மத்தியில எழும்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவுமே samantha என்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்றதுமே ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய குழப்பத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு.